ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ரொம்ப போரிங் தாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டாரு. டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து இந்த சைடு வரணும், பிக் பாஸ்லேருந்து டீலக்ஸ் ஹவுஸ் போகணுன்ட்டாரு. சரி, இதுலையாச்சும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் பொழுது இதுலேயும் வந்து இவங்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த சீசன் வந்து உருப்படாத சீசனாக தான் போக போகுது அப்படிங்கிறது அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ டிஸ்கஷன்ஸ் போகுது. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதாவது நம்ம வந்து யாருமே போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து ஓப்பனாக ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி நான் வந்து எனக்கு பவர் கிடைக்கும்னா நாங்கள் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேணாம்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி வந்து ஓட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுடைய ஸ்டைல் முத்துக்குமரனுடைய ஸ்டைல் வந்து பார்த்தோன்னா எதுவுமே செட் ஆகலைங்கிறப்ப ஏதாவது ஒன்று இடிக்குங்கிறப்ப ஓட்டு போயிடுவாப்புல போன சீசன். அதே மாதிரி இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் சைக்காலஜியை அப்படியே பிளான் பண்ணி பார்வதி வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்போ விக்ரம் வந்து அதான் வியானா போறேன்ட்டால அப்புறம் எதுக்கு இதில் அவள் போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு முடிச்சு விட்டாரு. ஸோ விஜய் பார்வதியோட கனவு எல்லாம் தகர்ந்துருச்சு. இந்த சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரைட் ரைஸ்காரனுக்கு பயங்கரமான ஒரு ஃபயரை நான் விட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து துஷார் வந்து சும்மா உஷாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அரோரா மட்டும்தான் ஓரளவுக்கு டீசெண்டாக அந்த ஒரு பாயிண்ட் வந்து பேசினாங்க. என்னன்னா பிரவீன் காந்தி தான் எதுவுமே பண்ணல, கோஆப்ரேட்டே பண்ணல இன்னைக்கு, அதனால அவரை அனுப்பிடுவோம்னா அவர் வந்து நான் ஆளே இல்லைப்பா என்ன விட்டுருங்க அப்படின்ட்டார். ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் விழுந்துச்சு. ஆனால் நம்ம துஷாருக்கு வந்து மூணு ஓட்டை போட்டு விட்டாங்க. ஓகே, அவனும் வந்து ஏதாவது வந்து மறுத்து பேசுவான்னு சொல்லி பார்த்தா அவன் ஃப்ரைட் ரைஸ் போட்டிருப்பான்ல, அவன் பாட்டு ஃப்ரைட் ரைஸ் போட்டுட்டு இருக்கான் உட்காந்து. டேய் எதுக்குடா அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த, ஒரு விஷயம் பேசுறது கூட உன்னால முடியல அப்படின்னா என்ன எம்முக்கு உள்ள வந்த அப்படின்ற மாதிரி. ஏன்னா உனக்கா ஃபயர் விட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. துஷார் துஷார் துஷார்ன்ட்டு. இப்போ வந்து துஷார் வந்து கடைசி வந்து உஷாரா இல்லாம கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பெஜாரா போயிட்டே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து வைக்கலங்க. அப்படியே கதிர் நிப்பான் தெரியுமா சீசன் சிக்ஸ்ல, அதே மாதிரியே சிரிச்சுக்கிட்டே அப்படி நின்றுட்டு எதுவுமே வந்து பேசல, எதுக்காக என்ன வந்து நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாங்க. விக்கல் விக்ரமுக்கு மொத மொத முட்டையை நீ தான் கொடுத்த அப்படின்னோடனே அவருக்கு வந்து ஐயோ ஆமா அது குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னா சரி சரி நான் வந்து அதே ஒரு மைண்ட்ல வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு அவன் பாட்டு வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இதுக்கு எதுக்குடா அப்படின்ற மாதிரி இருக்குது, இது எதுக்குடா வில்லேஜ்லேயுமே அலையணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ துஷார் ரொம்ப ஏமாற்றம். வியானாவும் நம்ம கொஞ்சம் பாராட்டலாம். ஏன்னா எனக்கு ஒரு பவர் வேணும், நான் வரேன், அப்போ அந்த பவர் வச்சு எதை பண்ண போறா வியானா அப்படிங்கிறது தெரியுது. அட்லீஸ்ட் அவளாச்சும் கேமை இனிஷியேட் பண்றா அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது, சும்மா வந்து உட்காரல. ஓகே, ஸோ அதனால எனக்கு ரொம்ப அது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வந்து இந்த கலையரசன் வந்து நாயின்னு சொல்லியிருக்கான் போல அந்த கிளிப் வந்துச்சு. டேய் நீயே ஒரு எச்சப்பைய பரதேசி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீ உள்ளே வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூடு திண்டு உன் பொண்டாட்டியே உன்னை துரத்தி விட்டுட்டு நீ கேடு கட்டத்தனமா நீயே வந்து நாயோட கேவலமான ஒரு ஈன பிறவி நீயே வந்து பார்த்தேன்னா இந்த மாதிரி வந்து பேசும் பொழுது எனக்கு வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து டாகுங்கிறப்ப உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா, நீ எல்லாம் வந்து ஒரு மனுஷனாடா முத அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விஜே பார்வதி மேலே இருக்க கொஞ்சம் மரியாதையும் போயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு டேட்டு வந்து ஒரு நாள் கூத்துங்கிறத இங்கே வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த இது ஒட்டும் போது அதை வந்து இங்கே இருக்குன்னா இப்படி திறந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் எங்கே ஒட்டியிருக்கேன் டேட்டு அப்படிங்குது. உடனே கலையரசனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே பார்க்குறேன், உடனே பார்த்தேன் அப்படின்றாங்க. இந்த நிகழ்ச்சி எதை நோக்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது சத்தியமாக தெரில. இங்கே வந்து விளையாட வந்தாங்களா இல்லை ஏதாவது பார்க்க வந்தாங்களா அப்படிங்கிறது தெரில. இதுவும் வந்து பெரிய இஷ்யூவாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த கலையரசனும் சரி இந்த பார்வதியும் சரி அதுக்கடுத்து இந்த கேமை இனிஷியேட் பண்ணி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்கானுங்க. வியூஸும் வந்து அந்த அளவுக்கு மக்களும் பார்வையாளர்களே இல்லை. ரெண்டாயிரம் வியூ போகிறதே வந்து பெருசாக இருக்குது. இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு இந்த விஜய் டிவியை ஏமாற்றி வச்சு வச்ச வச்சாதான் ஏதோ விஜய் டிவிலேருந்து ஏதோ போடுறான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி நிறைய பார்க்குறான். அது மாதிரி வைக்கிறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி மக்களாக வருவாங்கன்னு பார்க்குறோம். ம் மக்கள் கிளிப்பை பார்த்துட்டு அப்படியே போயிடணும்னு நினைக்கிறாங்களே தவிர இதை வேற கேட்பான் நான் ஒருத்தன் உட்காந்து பேசுறது அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபார்மேட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது இந்த சீசன் வந்து அவ்வளோதான் சொல்லி முடிச்சிட்டாங்கிறது தான். அடுத்து இந்த வியானாக்கும் பிரவீன் ராஜுக்கும் இந்த தண்ணி கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. பட் அவ காலைல ஒரு பிரச்சனைன்றான், பூரி கொடுக்க போகிறப்ப ஒரு பிரச்சனைன்றான், அப்புறம் ஒரு பிரச்சனை பிரச்சனைன்றான். அதாவது எப்படி சொல்றது, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றாங்களே தவிர என்ன பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த வியானா வந்து இந்த வீடு மாதிரி வர்றதுக்கு பிரவீன் ராஜ் செய்யறதுக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மூணாவது ப்ரோமோக்கான கிளிம்ஸ் வந்துச்சு. அவ ஏதோ வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த பாட்ஸ் வச்சு பேசியிருக்கான்னு சொல்லி ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது ஏதோ அப்சரா தப்பா புரிஞ்சுக்கிட்டா போல. அதை இவங்கிட்ட கேட்க இவன் வந்து பார்த்தோன்னா ஊன்னு ஒரு ஆட்டிடியூட் கண்டு போறான். என்ன பிரச்சனைங்கிறது தெரியவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. ஸோ பார்ப்போம். மற்றபடி வேற எதுவும் இம்ப்ரெசிவாக இல்லை. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.